அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகள் தேவை. ஜாதி தடையில்லை. மணமகன் பயோடேட்டா. ஜாதி செட்டியார். பெயர் காளிராஜன். வயது முப்பத்தி எட்டு. படிப்பு எம்பிஏ, எம்டெக். வேலை சவுத் கொரியா. சம்பளம் ஒரு லட்சம். திருமணத்துக்கு பின்பு மணமகள் விருப்பப்பட்டால் மட்டும் வெளிநாடு வேலைக்கு செல்வார். ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்கணம் மிதுனம். நிறம் மாநிறம், உயரம் ஐந்து புள்ளி ஏழு, எடை அறுபத்தி ஆறு. தந்தை அரசு பணி ஓய்வு, தாயார் ஆசிரியை. உடன் பிறந்தவர் தங்கை ஒருவர். சுபம். சொந்த வீடு இருப்பிடம் சேலம். எதிர்பார்ப்பு. ஜாதி தடையில்லை. டிகிரி படித்த மணமகள். சேலம், ஈரோடு, நாமக்கல் மாவட்ட பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம்.